கதிர்குட்டிக்கு வாங்கியிருந்த இந்த வாக்கர் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தீங்க, லிங்க் கேட்டிருந்தீங்க, இது ஏன் யூஸ் பண்றீங்க அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தீங்க, எப்படி யூஸ் பண்ணணும்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. வாக்கர் கண்டிப்பா தேவைதானா அப்படின்றது கண்டிப்பா அவங்கவங்களோட பர்சனல் சாய்ஸ் தாங்க. தனியாக குழந்தைய வச்சு மேனேஜ் பண்ற எனக்குலாம் உண்மையாவே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஸோ உங்களுக்கு தேவைப்படுதுன்னா இந்த வீடியோ ஃபுல்லாவே பாருங்க. இது வந்து ஸ்டார் அண்ட் டைசிலேருந்து நான் வாங்கியிருந்தேன். இதை வாங்கி ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆகுது. இந்த மியூசிக்கல் ஆக்டிவிட்டி வாக்கர்ல பாத்தீங்கன்னா ஒரு டாய் ட்ரே இருக்குங்க. இது குழந்தைங்க ரொம்பவே என்கேஜிங்கா இருப்பாங்க. இந்த ஸ்விட்ச் ஆன் பண்ணீங்கன்னா இது லைட்ஸோட மியூசிக்குமே ப்ளே ஆகும். ப்ளூ கலர் பட்டன் வந்து ஆன், அப்புறம் ரெட் கலர் வந்து ஆஃப். இது வந்து கதிர்குட்டி நல்லாவே என்ஜாய் பண்ணுவான். எனக்கு இந்த வாக்கர் உண்மையாவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்கு. இதோட சீட்டுமே வந்து நல்லா இருக்கு. முக்கியமா இந்த வாக்கர் நான் ஏன் சூஸ் பண்ணேன்னு பாத்தீங்கன்னா, வாக்கர்னாலே ரொம்ப ஸ்பீடா ஓடும், குழந்தைங்க வந்து இடிச்சு விழுந்துருவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா. இதுல இருக்க இந்த பேக் வீல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீட் கண்ட்ரோல் இருக்கும். அதை வந்து நீங்க லூஸ் பண்ணீங்கன்னா ஸ்பீடா போகும், டைட் பண்ணீங்கன்னா ஸ்பீட் கம்மியா இருக்கும். அதே மாதிரி இந்த ஆன்டி கொலிஷன் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த குழந்தைங்க போய் செவுத்துல இடிச்சாலும் கீழே இருக்க அந்த எல்லோ கலர் ட்ரே மாதிரி இருக்கு பாத்தீங்களா, அதுதான் இடிக்கும், அது வந்து இடிக்காது. ஸோ அதனால வந்து தேவையில்ல, குழந்தைங்க இடிச்சு கீழே விழுந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபீச்சர் உண்மையாவே என்ன ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுச்சுங்க. ஃப்ரண்ட்ல வந்து நாலு வீல் இருக்குங்க. அது வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரில வந்து ரொட்டேட் ஆகும். இதோட இன்ஸ்டலேஷன் ப்ராசஸ் எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃப்ரண்ட்ல இங்க பாருங்க ஒரு கியூஆர் கோட் இருக்கா, இதை வந்து நீங்க ஸ்கேனர் மூலியமா ஸ்கேன் பண்ணீங்கன்னா டீட்டெயிலா இருக்கும். இந்த வாக்கர் லிங்க் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா கம்யூனிட்டி போஸ்ட்ல ஆட் பண்றேன். அப்படி இல்லைன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் சேனல் திவ்யாவின் கிச்சன்ல இந்த வீடியோக்கு கீழே லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட இன்பாக்ஸ்க்கு லிங்க் சென்ட் பண்றேன். Thank you.